குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, ராஜா சொல்கிறான், கொடுத்த சத்தியம் என்ன ஆச்சு, வெட்டுடா அவன் தலையன்றான். அப்படின்னா அந்த காலத்தில் வந்து பொய் பேசக்கூடாதுன்றதில் எப்படி இருந்தாங்கன்றதை பற்றி ஒரு கதை சொல்கிறாங்க, கேட்டுக்குங்க. இந்த மாதிரி நிறைய கதையை நான் வந்து உங்களுக்கு போட்டுன்னு வரேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும், அதை பாருங்கள். என்னன்னா, திபெத்து இமயமலை அந்த இடத்துல ஒரு அரிய வகை மான்ங்க. அது வந்து கஸ்தூரி மான்னு சொல்லலாம். அதுக்கு வந்து உடம்பு பூரா நல்ல கலருங்க, கொம்பு ரொம்ப அழகாக இருக்குங்க. அதனுடைய மலம், யூரின் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. அது கொஞ்சம் மான் தாங்க அது இருக்குது, அந்த மாதிரி மான். அந்த மான்ங்க அங்கே இருக்கும்போது அங்கே ஒரு ஆறு, அந்த ஆறுக்கு அந்த பக்கத்தில் ஒரு காக்கா. அந்த காக்காவும் இந்த மான் கூட்டத்தின் தலைவனும் ஃப்ரெண்ட்ஸு, ஜிகிரி தோஸ்து. அந்த இது ஒரு அந்த ஆற்றுலேருந்து ஒருத்தன் அடிச்சுண்டு வராங்க. அவன் வரும்போது ஐயோ காப்பாற்று ஐயோ காப்பாற்றுன்றான். மானுக்கு வந்து மனசு தாங்கலை. என்ன பண்ணிச்சு, ஆற்றுல கபால்னு குச்சி, அட நீச்சல் தெரியணும் எது. பொதுவாகவே சில பேர் வந்து ஒரு பதட்டத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் செய்வாங்க. மான் என்ன பண்ணிச்சு, ஆற்றுல குதிச்சதுங்க. குதிச்சுட்டு கொம்பு இருக்குது பாருங்க, அந்த கொம்பால் அவனை அந்த கரையில் கொண்டு விட்டுடுச்சுங்க. அவனுக்கு ஒரே சந்தோஷம், நம்மளை காப்பாற்றிட்டாங்க, நம்ம சாக போகிறவங்கன்னு சொல்லிட்டு, நீ என்னை காப்பாற்றின, உனக்கு நான் கண்டிப்பாக ஏதாவது உதவி பண்ணணும் மானே, நீ சொல்லு அப்படின்னு. இல்லை எனக்கு ஒன்றும் வேணாம். இல்லை நீ சொல்லு நான் செய்கிறேன் அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போது அது சொல்லுது, எனக்கு நாங்கள்லாம் அரிய வகை மான், எங்கள் உடம்புல எவ்வளோ மல்டி கலர்ஸ் இருக்குது பாருங்கள், என்னோட டாய்லெட்டு யூரின் அதெல்லாம் கூட நல்ல வாசனை, நாங்கள்லாம் தனியாக உங்களை மாதிரி நாங்களும் டாய்லெட்டில் தான் போவோம், கண்ணாமண்ணாலாம் போக மாட்டோம். அதனால் என்னை வந்து வேட்டையாடாமல் நீ யார்கிட்டனா சொன்னால் அவங்க வந்து என்னை வேட்டையாடிடுவாங்க, அதனால் நீ இந்த தகவலை யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிச்சு. சொல்ல மாட்டேன், சத்தியமாக சொல்ல மாட்டேன்னு அவன் சத்திய வாக்கு கொடுத்தான். என்ன ஆச்சு, அந்த திபெத்தில் அந்த ராஜா இருக்கார் பாருங்க, அந்த ராணிக்கு வந்து கனவுல இந்த மான் வந்ததுங்க. கஸ்தூரி மான் வந்து கனவுல வந்தது. அந்த மானை பார்த்து 5 வகையான கலரு, மான் கொம்பு அழகாக இருக்குது. அதை பார்த்த உடனே ராணி என்ன சொன்னாங்க, மான் இன்னும் அந்த அந்த இடம் எனக்கு அந்த மானை மேலே எனக்கு ஆசையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட சொல்லும்போது ராஜா சொல்கிறான், ஒரு தண்டோரா போடுறான்றான். என்னடான்னா, இதனால் தெரிவிக்கப்படுவது என்னவென்றால், இதை மாதிரி அழகிய மான் இருக்குது, அந்த மான் எங்களுக்கு வேணும், மகாராணிக்கு வேணுன்றாங்க. அந்த மான் பற்றி தகவல் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஊர் கொடுப்பேன் அப்படின்ட்டார் மகாராஜா. இந்த இவன் இருக்கானே, அந்த மான் காப்பாற்றிச்ச அவன் நேரம் அரச சபை மனுஷங்க, மனுஷனுடைய புத்தி மாறுங்க. சத்தியமாவது என்ன ஆகுது, அவனுக்கு வேண்டியது காசு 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 தான். மனுஷன் இந்த காலத்தில் காசுக்கோசரம்தான் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறான். அதை பற்றி நான் சொல்ல விரும்பல ஃபர்தராக. நேராக ராஜா கிட்ட சபைக்கு போகிறான். ராஜா, நீங்கள் தண்டோரா போட்டீங்கல்ல? ஆமாம். அப்போ ஒரு ஊருக்கு கொடுப்பீங்களா? கண்டிப்பாக கொடுப்பேன் நான். ராஜாவாச்சன் நான் கண்டிப்பாக கொடுப்பேன் நான். நீங்கள் சொல்கிற மான் வந்து நான் பார்த்தேன் ஒரு இடத்துல இருக்குது. அப்படியா, சரி, அந்த மான் நீங்கள் என் கூட ஆளுங்களை அனுப்புங்க, நான் பிடிச்சின்னு வரேன் அப்படின்றான். இல்லை, நானே வரேன் அப்படின்ட்டு ராஜா என்ன பண்ணான், அவங்களோட எல்லாரும் போகிறான். போகும்போது அந்த அந்த அது ஊர் எல்லாம் தாண்டி அது கொஞ்சம் இடம் நிறைய டிஸ்டன்ஸ் போனோம். இதை பார்த்துட்டு மானோட நட்பு வட்டம் ஒன்று இருக்குதுங்க, காக்கா ஒன்று. அந்த காக்காவும் மானும் வந்து ஜோத்ஸுன்னு சொன்ன பாருங்க. அந்த இந்த ராஜா இவங்க கூட்டெல்லாம் வர்றதை பார்த்துட்டு மான் வந்து மான் கிட்ட வந்து காக்கா சொல்லுது, உனக்கு இன்னைக்கு கதை கந்தல் ஒன்றுது, கூட்டமாக வராங்க உன்னை பிடிக்கிறதுக்கு, தகவல் மட்டும் உனக்கு சொல்கிறேன்னும் போது மான் என்ன பண்ணிச்சு, மனசு கஷ்டப்பட்டுண்டு தப்பிக்க போல நேராக ராஜாவை பார்த்து போச்சு. ஒருத்தன் ஹண்டர் ஒருத்தன் அடிக்க போகிறான். ராஜா சொல்கிறார் அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு மான் என்னை நோக்கி வருதுன்னும் போது மான் வந்து ராஜா கிட்ட சொல்லுது, கேட்குது, ராஜா நான் இங்கே இருக்கேன்னு உனக்கு தகவல் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குது ராஜாவை. அதோ இருக்கான் பார், அங்கே இருக்கான் பார், அவன்தான் எனக்கு சொன்னான் அப்படின்னும் போது நேராக அவங்கிட்ட போகுது. ஏ மனுஷா, நீ மனுஷன் இல்லை, மிருகம். மிருகம் நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். நான் நீ உயிர், அது ராஜா கேட்டுன்னு இருக்கான். நீ ஆற்றுல அடிச்சுன்னு வரும்போது உன்னை நான் காப்பாற்றினேன். அப்போ நீ என்ன சொன்ன? ஒரு சத்திய வாக்கு கொடுத்த, எந்த சூழல்லையும் நீ இருக்கிறத நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு, இந்த வனாந்திரத்துக்கு யாரும் உள்ளே வர முடியாது, நாங்கள் வேறு வழியை தப்பிக்கலாம், ஆனால் மகாராஜாவை கூப்பிட்டுன்னு வந்துட்ட, நீ வந்து பாவத்தை செஞ்சிட்டன்னும் போது ராஜா கண்ணில் தண்ணி வருதுங்க. உடனே சொல்கிறாங்க, சத்தியத்தை மீறுறான், இவனை வந்து தலையை வெட்டுறான்றான். அவன் அது காப்பாற்றின அந்த மான் காப்பாற்றிச்சு. அதாவது அரசன் அப்படியே அன்று கொள்வான், அன்றைக்கே கொன்னுட்டாங்க அந்த ராஜா அவனை. அப்புறம் மான் வந்து முட்டி போட்டு நமஸ்காரம் பண்ணுது. அப்போ சொல்கிறான், இதை மான்களை இனிமேல்ட்டு வேட்டையாடக்கூடாது, வேட்டையாடினா அவங்களுக்கு இதே மாதிரி தண்டனை தான் போடுறா, தண்டோரா போடுறான்னா அதை மாதிரி போட்டாங்க. இதை பார்த்தீங்களா? இதை மாதிரி கதையெல்லாம் சொல்கிறேன். அடுத்தது நான் ஒரு கதை சொல்ல போகிறேங்க, அடுத்த வீடியோ எல்லாம் உன்னிப்பாக பாருங்கள். தந்தை மகனை காப்பாற்றுவானா அப்படின்ற வீடியோ அடுத்த இதில் நான் போடுவேங்க. இது மாதிரி அரிய தகவலை கொடுக்குறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.